Taste Daily. Taste the Daily.
Cuddalore மாவட்டம் தொழுதூர் சுங்கச்சாவடி அருகே போக்குவரத்து போலீசார் 3 பேர் சபரிமலை செல்லும் வாகனங்களை மடக்கி நிறுத்தி கட்டாய வசூலில் ஈடுபட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. தொழுதூர் சுங்கச்சாவடி அருகே 3 போக்குவரத்து போலீசார் சென்னையிலிருந்து சபரிமலை நோக்கி செல்லும் வாகனங்களை மடக்கி 100 ரூபாய் கட்டாய வசூல் செய்தனர். வாகனத்தின் அனைத்து ஆவணங்கள் இருந்தாலும் கட்டாயம் 100 ரூபாய் கொடுத்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது என ஐயப்ப பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி மக்கள் விரோத ஸ்டாலின் அரசின் நிர்வாகத் திறமையை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. திறனற்ற திமுக ஆட்சியில் போலீசார் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் என செயல்படுவதாகவும் மக்களை பற்றி சிந்திப்பதே இல்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் 18 லாரிகளில் நள்ளிரவில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கேரளாவிற்கே மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை அகற்ற கேரளாவிற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டது. இதையடுத்து கேரள அதிகாரிகள் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட இடங்களை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மருத்துவ கழிவுகள் அள்ளப்பட்டு 18 லாரிகளில் ஏற்றப்பட்டன. அவை போலீஸ் பாதுகாப்புடன் கேரளாவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. கழிவுகளை ஏற்றிச் செல்லும் லாரிகள் தமிழக எல்லையை கடந்துவிட்டதை புளியரை சோதனைச் சாவடியில் அதிகாரிகள் உறுதி செய்தனர். இதை கண்ட பொதுமக்கள் கல்லை குத்துவானேன் கையை நோவானேன் என்பது போல் கேரளாவை குப்பைகள் இங்கு கொட்ட விடுவானேன், பின்னர் அதற்கு பலத்த பாதுகாப்பு போடுவானேன் என திமுக அரசை பார்த்து இடித்துரை.